வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போடலான்னு பிளானில் இருந்தோம். பட் இப்போதைக்கு நம்மளால் போட முடியல. போட்ட வீடியோவுக்கு ரெஸ்பான்ஸ் வந்து நல்லாவே வந்திருக்கு. நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பேட் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, நிறைய பேர் பாசிட்டிவ் கமெண்ட்டும் பண்ணியிருக்கீங்க. நமக்கு எப்பயுமே பேட் கமெண்ட் தான் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதில் தான் நம்மளை திருத்திக்கவும் முடியும், நிறைய விஷயத்தை கற்றுக்கவும் முடியும். அப்படிப்பட்ட பேட் கமெண்ட் என்ன வந்திருக்கு, பாசிட்டிவாக என்ன கமெண்ட் வந்திருக்குன்றதான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பணம் சம்பாதிக்கிறது அப்படின்னு கேட்டாங்க, அதை பதிவு போட போகிறோம். தொடர்ந்து வீடியோ போடுறதா தான் என்னோட ஆசையும், பட் என்னால் முடியலை.
திருந்தவே மாட்டேங்கடா.
ஃபஸ்ட்டு இப்போ பேட் கமாண்டுக்கு வருவோம். நம்ம போட்ட வீடியோவுக்கு பேட் கமாண்டுக்கு வருவோம். நம்ம என்ன தம்ப்லைன் வச்சோம் அப்படின்ற விஷயத்தையும் நான் சொல்கிறேன். 3 பேர்த்துக்கும் பெரிய ஆப்பு காத்திருக்கு அப்படின்னு சொன்னதுக்கான காரணம் என்னவா, அவங்க சேனலை வந்து கரெக்டாக ரன் பண்ணுறதே கிடையாது. முன்னாடி அட்மினாக இருந்தேன், இப்போ இல்லை. நீங்கள் நம்ப மாட்டீங்க, எனக்கு தெரியும். இருந்தாலும் நான் சொல்கிறேன், அப்படி ரன் பண்ணாமல் அவங்க வாட்டுக்கு வீடியோ போடுறதுனால, குறிப்பாக இந்த மாதிரி வீடியோக்கள் அதிகமாக போடுறதுனால அவங்க சேனல் என்றைக்கா இருந்தாலுமே ஆபத்து தான். அந்த விஷயத்தை தான் நான் அந்த போன வீடியோவில் நான் பேசியிருந்தேன். அதுக்கு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வந்துருந்துச்சு. எப்படி வீடியோ போடணும், என்ன மாதிரி கண்டென்ட்டில் வீடியோ போடணுன்ற விஷயத்தை வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. வீடியோ போடணும், எத்தனை மணிக்கு வீடியோ போடணும், அந்த வீடியோ போட்டால் வியூஸ் எப்போ அதிகமாக போகும் அப்படின்ற விஷயமும் ரொம்ப முக்கியமான விஷயந்தான்.
எனக்கு சரியா புரியல, கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லு ப்ளீஸ்.
பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு மொபைல் போதும் நீங்கள் வீடியோ போடுறதுக்கு. இந்த லைட் செட்டப், பேக்ரவுண்ட், சிஸ்டம் இது எதுவுமே தேவை கிடையாது. ஒரு மொபைல் போதும். நீங்கள் பர்ஃபெக்டாக வீடியோ எடுத்து பர்ஃபெக்டாக அப்லோட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு 2 or 3 மந்த்தில் உங்களுக்கு எலிஜிபிள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களுக்கு எதை பற்றி அதிகமாக தெரியும்?
ஏதாவது செய், வீட்டில் மாட்டி வை, கழுத்தில் மாட்டிக்கிட்டு திரி, ஃபோட்டோ எடுத்துக்கோ.
I look very bad in photos.
வச்சுக்கோ.
அது உங்களுக்கு தான் சார் கரெக்டாக இருக்கும்.
எனக்கு சமையல் குறிப்புகள் அதிகமாக தெரியும்னா நீங்கள் அதை பற்றி தொடர்ச்சியாக வீடியோ போடலாம்.
ஆக்ஷன்.
ஓகேவா?
ஓகேக்கா. ஆக்ஷன் சொல்லியாச்சுங்க.
இல்லை அழகு குறிப்பு, எனக்கு மேக்கப் ஆர்டிஸ்ட் தான் என்னோடய பேஷன், எனக்கு அதை பற்றி அதிகமாக தெரியும்னா நீங்கள் அதை பற்றி வீடியோ போடலாம். இல்லை குக்கிங் சேனல்ஸ் எனி ஒன் நிறையா இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு தெரிஞ்ச அதிகமாக இன்ட்ரெஸ்ட் உள்ள விஷயங்களை பற்றி நீங்கள் வீடியோ போட்டிங்கனாலே அதை பார்க்குறதுக்கான ஃபேன்ஸ், அதை பார்க்குறதுக்கான வியூவர்ஸ் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக கிடைப்பாங்க. ரெண்டாவது நம்ம சொல்லணும்னா, இந்த மாதிரி போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் தம்ப்லைன் ஃபாலோ பண்ணணும், டேக் ஃபாலோ பண்ணணும், டைட்டில் ஃபாலோ பண்ணணும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு முக்கியமான வியூஸை வந்து கொண்டு போக முடியும். அதிகமாக செலவு பண்ணாதீங்க, அதிகமாக மைக்கு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. ஒரு மொபைல் இருந்தால் போதும், இந்த மாதிரி ப்ளூடூத் மைக் இருந்தால் போதும், நீங்களும் ஒரு யூடியூப்பர் ஆகலாம். இதுக்கு நான் கேரண்டி. யூடியூப் சம்மந்தமான எந்த கொஸ்டினாக இருந்தாலும் நீங்கள் என்னை கேட்கலாம். அதை தவிர்த்து நம்மளை பற்றி அவதூறாக பேசக்கூடிய ஒரு சில நபர்கள் வந்து யூடியூப்பில் இருக்காங்க. அவங்களுக்கும் குறிப்பாக சொல்ல போகிறேன், நீங்கள் பேசுங்க. என்னை பற்றி பேசினா உங்களுக்கு வியூஸ் வரும்னா என்னை பற்றி நீங்கள் தாராளமாக பேசலாம். என்னை பற்றி மட்டும் பேசவும், குறிப்பு என்னை பற்றி மட்டும் பேசவும். அவ்வளோதான் அவங்கள்ட்ட சொல்லிக்கிறது.
இரண்டாவதாக என்ன சொல்ல வரேன்னா, நம்ம தொடர்ச்சியாக வீடியோ போட போகிறோன்றதுனால எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எனக்கு கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் கமாண்டுக்கு கண்டிப்பாக நான் ரிப்ளை கொடுப்பேன். இப்போதைக்கு ஒரு சில கமாண்ட் மட்டும் நான் ரிப்ளை கொடுக்குறேன். நீங்கள் பாருங்கள், அது என்ன மாதிரி ரிப்ளைஸ்னு உங்களுக்கே தெரியும். லாஸ்ட்டாக நம்ம போட்ட வீடியோவுக்கு வந்து வியூஸ் வந்து 4200 வியூஸ் வந்து போயிருக்கு ஆவரேஜாக. வாட்ச் ஹவர்ஸ் வந்து 1.51 நார்மலாக தான் போயிருக்கு. பட் வந்து இதுக்கு வந்து நம்ம பேட் கமெண்ட் பார்த்திங்கன்னா நிறையா நிறையா வந்திருக்கு. சொல்ல முடியாத அளவுக்கு நமக்கு பேட் கமெண்ட் அதிகமாக வந்திருக்கு. பட் அதை நம்ம படித்து உங்களையும் புண்படுத்த விரும்பலை, நானும் புண்படுத்திக்க விரும்பலை. அதனால் ஒரு சில நல்ல கமெண்ட் மட்டும் நான் படிக்கிறேன், கேளுங்க. நல்ல கமெண்ட் இல்லையடா. ப்ளீஸ் ரிப்போர்ட் அடிங்க எல்லாரும் அந்த 3 சேனலுக்கும் அப்படின்னு ஒரு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நல்ல கமெண்ட்னா இது ஒன்று தான். இது யார் பண்ணியிருக்காங்கன்னா கலராணின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா. அதுக்கப்புறம் வந்து அவங்க ஒரு நல்ல கமெண்ட் கொடுத்தாங்க, my channel request content, இதை ரெடி பண்ணி தருவீங்களான்னு கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக அவங்க சேனலில் வந்து நம்ம ரெடி பண்ணி தரணும் அப்படின்றத வந்து அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம அதை ரெடி பண்ணி கொடுக்க வேண்டிய கட்டாயம் கண்டிப்பாக பண்ணுவோம். அதுக்கு நான் வந்து ரிப்ளை கமெண்ட் கொடுத்துருக்கேன். உங்கள் சேனல் நேம் சொல்லுங்கள் அப்படின்னு. சேனல் நேம் ஓகே, ரிப்ளை கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து ஃபுல்லாக வந்து உங்களுக்கு பேட் கமெண்ட் அதிகமாக வந்திருக்கு. அதை நம்ம படிக்க வேணாம். வேறு ஓகே, நம்ம போட்ட வீடியோவுக்கு கிட்டத்தட்ட 43 கமாண்ட் வந்திருக்கு. அதில் வந்து 3 கமாண்டு தான் நம்மளுக்கு பாசிட்டிவாக வந்திருக்கு. மற்ற 40 கமாண்டுமே கழுவி கழுவி ஊற்றிருக்காங்க. நம்ம அதை பற்றி கவலைப்படக்கூடாது. ஏன்னா எப்பயுமே வந்து நம்மளுக்கு பேட் கமாண்டு தான் அதிகமாக யோசிக்க தோணும், அதிகமான கண்டென்ட் எடுக்க தோணும். அதனால் வந்து நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். Thank you so much. என்னை பற்றி பேசுகிறவங்களுக்கு thank you.